தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட பிஎன்டி காலனி பகுதியில் மழை வெள்ள பாதிப்பிற்கு பின்பும் இரண்டு மாதங்களாகியும் காலி மனைகளில் குளம்போல் தேங்கி நிற்கும் மழை நீர், தொற்று நோய் பரவும் சூழ்நிலை, கொசு தொல்லை காரணமாக பொதுமக்கள் அவதி, மழை நீரை உடனடியாக அகற்ற கோரிக்கை. தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் கடந்த டிசம்பர் மாதம் பதினேழு, பதினெட்டாம் தேதிகளில் பெய்த கனமழை காரணமாக மற்றும் குளங்களில் ஏற்பட்ட உடைப்பு காரணமாக மாநகரம் முழுவதும் வெள்ளம் சூழ்ந்து பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் மழை வெள்ள பாதிப்பு நீங்கி இரண்டு மாதங்களுக்கு மேலாகியும் தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட பிஎன்டி காலனி ஒன்று முதல் எட்டு தெருக்கள் வரை காலி வீட்டு மனைகளில் மழைநீர் குளம்போல் தேங்கியுள்ளது. இந்த மழைநீரில் குளத்தில் வளர்வது போன்று தாமரை மலர்ந்துள்ளது. மேலும் இந்த தேங்கியுள்ள மழைநீர் அசுத்த நீராக மாறி பச்சை நிறமாக காட்சியளிப்பதுடன் துர்நாற்றம் வீசுகிறது. மேலும் கொசு உற்பத்தியாகி அந்த பகுதி முழுவதும் பகல் மற்றும் இரவு நேரங்களில் கொசு தொல்லையால் மக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். மேலும் தேங்கியுள்ள மழை நீரில் இருந்து பாம்பு, பூரான் உள்ளிட்ட விஷ ஜந்துக்கள் இரவு நேரங்களில் வீடுகளை நோக்கி படையெடுத்து வருகின்றன. இதனாலும் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். பிஎன்டி காலனி பகுதி முழுவதும் தேங்கியுள்ள மழை நீரால் தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் கொசுவால் பரவும் டெங்கு, மலேரியா உள்ளிட்ட நோய் பாதிப்பு ஏற்படும் சூழ்நிலையும் உருவாகியுள்ளது. எனவே மாநகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக காலி மனைகளில் தேங்கியுள்ள மழைநீரை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மூணாவது மைல் பிஎன்டி காலனியில் ஒரு எட்டு தெருவில் தண்ணி பயங்கரமாக அந்த காலி இடங்கள்ல கிடக்கு. மழை பெஞ்சதுலேருந்து இன்னும் வடியவே இல்லை. எங்களுக்கு கொசு தொல்லை, பாம்பு, பல்லி, பூரான்லாம் வருது. பச்சை குழந்தைகளை வச்சுக்கிட்டு எங்களால் வீட்டில் இருக்க முடியல. இது உடனே நீங்கள் நடவடிக்கை எடுங்க. நாங்கள் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம், யாருமே வந்து என்னன்னே கேட்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பேட்டி எடுத்துகிட்டு போனாங்க, அதுவும் பதில் ஒன்றும் வரல. நாங்கள் எவ்வளோ நாளைக்கு தான் இதிலே நாங்கள் இருக்க? வெள்ளம் வந்து எங்கள் வீடுகள்லாம் ரொம்ப சேதம். எங்கள் வீட்டுகளுக்கெல்லாம் ஐம்பதாயிரம் ரூபா சேதம். நாங்கள் இதோட நாங்கள் இன்னும் என்ன செய்ய? கொசு தொல்லைலாம் பயங்கரமாக இருக்குது. பகலும் இரவும் எங்களால் வீட்டில் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இருக்க முடியல. இதுக்கு உடனே ஒரு நடவடிக்கை எடுங்க எங்களுக்கு.